வணக்கம். Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 2க்கு ஜிகேக்கான syllabus wise test batch August 2ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மொத்தம் 30 டெஸ்ட்டு இந்த ஷெடியூலில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மொத்தம் இதில் வந்து 30 டெஸ்ட்டு, லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் நம்ம ரெண்டாக பிரிச்சாச்சு. பாலிட்டி அப்படின்னா ரெண்டாக பிரித்து 2 டெஸ்ட்டு, எக்கனாமிக்ஸ்னால் 2 டெஸ்ட்டு. இது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ரெண்டாக பிரித்து ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டு போகும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்டு கம்பைன் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு போகும். அது முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து செப்டம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் இந்த பேட்ச் போகும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்னென்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல் கூடயே உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷெடியூலை நீங்கள் ரெஃபர் பண்ணிவிட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, என்னைக்கு டெஸ்ட்டு, எல்லா டீட்டெயிலும் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மாடல் கொஸ்டின் பேப்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. மொத்தம் 30 டெஸ்ட்டு, 30 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து ஃபீஸ் வந்து 300 ரூபா தான். GPay number, PhonePe number 6381689547, அப்படி இல்லைன்னா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே இல்லைன்னா ஃபோன்பேயில் பேமெண்ட் அனுப்பிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லைன்னா டெலகிராமில் அனுப்பலாம். அனுப்பிட்டீங்கன்னா உங்களை டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு டெலகிராமில் தான் நடக்கும். டெஸ்ட்டு டைமிங் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு 7:30. ஓகேங்களா? நைட்டு 7:30க்கு உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். டெலிகிராம் குரூப்பில் கொஸ்டின் வந்ததுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறம் 8:30க்கு உங்களுக்கு ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் கொடுத்துருவோம். டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் நீங்கள் எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அதில் அப்டேட் பண்ணணும். உங்களுடைய OMR ஷீட்டும் அதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 1 or 2 டேஸில் அதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? எவ்வளோ பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் என்ன ப்ளேஸில் இருக்கீங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் 30 டெஸ்ட்டு, 30 டெஸ்ட்டுக்குமே சேர்த்து டோட்டல் ஃபீஸ் வந்து 300 ரூபா தான். GPay number, PhonePe number 6381689547. ஓகேங்களா? இல்லைனா 790 48 44 399. இதில் வேணாலும் பே பண்ணிக்கலாம். Test schedule, model question paper எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.